ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கார்த்திகை தீபம் வருஷம் வருஷம் மழை பெய்யும். இந்த வருஷம் ரொம்ப மழை பெஞ்சிச்சு. இந்த மழை நேரத்திலும் எளிமையான கார்த்திகை தீபம் தான் எங்கள் வீட்டில். ஒரு ஒரு வீட்டில் இந்த கார்த்திகை தீபம் கிடையாது. கடவுள் நம்மளுக்கு எதுனாச்சும் கொடுத்து விளக்கேற்ற கொடுத்து வச்சாருன்னு ஒரு சந்தோஷம் எனக்கு. இந்த டிவிலெல்லாம் பார்க்குறோம், இந்த இலங்கையில் மற்ற நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ ஊருங்கள மழை வெள்ளத்தில் மக்கள் தத்தளிக்கிறாங்க. அதனால் இந்த மழை நேரத்தில் சின்னதாக ஒரு விளக்கு ஏற்றினாலே அந்த நம்மளுக்கு அந்த கொடுப்பனை கிடைக்கும். அதனால் யாரும் கவலைப்படாதீங்க. இந்த தீபம் இந்த தீபம் இல்லைன்னா அடுத்த தீப தீபத்துக்கு நல்லபடியாக நம்ம கொண்டாடலாம். இது வரைக்கும் கொடுத்தது கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எங்கள் ஊர்லலாம் நல்லா மழை. இந்த மழையிலும் நாங்கள் தீபம் ஏற்றிட்டோம். கடவுளே, இந்த வருஷம் நாங்கள் ஏற்றணும், அடுத்த வருஷமும் ஏற்றணுன்னு மனசார வேண்டி சிம்பிளான கார்த்திகை தீபந்தான். யார் யார் வீட்டில் வந்து எப்படிலாம் கார்த்திகை தீபம் கொண்டாடின்னு க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம மழை, வெளியே போக முடியல. இருந்தாலும் நாங்கள் ஆறு மணிக்கு அங்கே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது இங்கே தீபம் ஏற்றிட்டோம். எங்கள் பாப்பா விடவே இல்லை, எம்மா சீக்கிரம் மணி ஆறாச்சு, ரெடி பண்ணி ரெடி பண்ணிடுச்சு. அதனால் கடகடன்னு எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினோடனே இங்கே ஏற்றிட்டேன். அங்கங்கே கார்த்திகை தீபத்துக்கு கோலாகலமாக கொண்டாடுவாங்க, தாம் தூம் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாதுங்க. மழை காலம், வெளியே போக முடியல. வீட்டில் இருந்து வச்சு சிம்பிளான கார்த்திகை தீபம் கொண்டாடிட்டேன். அப்படி கொண்டாடணும் இப்படி கொண்டாடல, கடவுளுக்கு ஒரு விளக்கு ஏற்றுனால அது பெருசு தாங்க. மனசார ஏற்றுங்க, யாருடைய மனசு புண்படுத்தாமல் நம்ம ஒரு தீங்கு செய்யாமல் ஏற்றுற ஒரு விளக்கு அந்த கடவுளுக்கு போதுமானது. இப்போ நம்ம அடுத்தது மழையை பார்க்கலாம். செம்ம மழை பெய்யுது. எங்கள் மழையில் காற்றுல அணிஞ்சிருமோன்னு நாங்கள் வெளியே உக்காந்துக்கிறோம். செம்ம காற்றடிக்குது, மழை பயங்கரமாக பெய்யுது. சின்ன பாப்பாக்கெலாம் ரொம்ப சந்தோஷம் தீபம் ஏற்றினோடனே. பெரிய பாப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதில் ரெண்டு பேருக்கும் போட்டி. ஃபஸ்ட்டு இந்த விளக்கு நிறுத்தும் போது யார் எடுக்குதுன்னு போட்டி போட்டுன்னு உக்காந்துக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களுக்கு ரெண்டு பேரும் போட்டிக்கு நடுவில் நான் உக்காந்துக்கிறேன். பாதுகாப்புக்கு இந்த விளக்குக்காக நான் உக்காந்துக்கிறேன். சின்ன பாப்பா விட்டே கொடுக்க மாட்டா, பெரிய பாப்பா அதுக்கு மேலே விட்டு கொடுக்க மாட்றா. எல்லார் வீட்டிலும் ஒரு சுட்டிங்க இருக்கும். இது மாதிரி தீபாவளி, பொங்கல், கார்த்திகை தீபத்தெல்லாம் வீட்டில் நம்ம புதுசாக செய்யும் பொழுது குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு புரிய மாட்டுது. இது வந்து சாமிக்கு ஏற்றுனாலும் அது ஒரு நெருப்பு கையில் பட்டால் சுடுன்னு தெரிய மாட்டுது. சின்ன குழந்தைங்களுக்கும் தெரிய மாட்டுது, பெரிய குழந்தைங்களுக்கும் தெரிய மாட்டுது. இருந்தாலும் நம்ம தான் புரிய வைக்கணும். இப்போ வந்து தீபம் ஏற்றினோடனே நாங்கள் காலைல சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏற்றிட்டோம். இப்போ முடிகிற நேரம் இப்போ விளக்கு எடுத்து வச்சிடலான்னு சொல்லி உக்காந்துக்கிறேன். ஆனால் விடவே மாட்றாங்க. ரெண்டு பாப்பா என் கூடவே உக்காந்துக்கிறாங்க. யார் யார் வீட்டில் தீபம் எப்படி கொண்டாடிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.